நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி, my city my pride. வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் ஆறாம் தேதியினுடைய பக்கங்களை தெரிந்து கொள்ளலாமா? இன்றைய நாளினுடைய நிகழ்வுகளை நாம் இப்போது திரும்பி பார்ப்போம். தேசிய ஓரியோ குக்கி தினம். மொறுமொறுப்பான குக்கீகள் மற்றும் கிரீமி ஃபில்லிங் ஆகியவற்றின் சரியான விகிதத்துடன் இது அமெரிக்காவின் விருப்பமான குக்கியாக இருக்கிறது. மார்ச் ஆறு தோழரின் நாள். மார்ச் ஆறு தேசிய வெள்ளை சாக்லேட் சீஸ் கேக் தினம். இந்த கிரீமி இனிப்பு ஒவ்வொரு கடியிலும் சொர்க்கமாக தெரிகிறது. அதன் இனிப்பு வெல்வெட் போன்ற அமைப்பு உங்கள் வாயில் எச்சிலை ஊற வைக்கிறது. மார்ச் ஆறாம் தேதி தேசிய ஆடை தினம். வீங்கிய ஸ்லீவுகள் முதல் ஆழமான வி கழுத்துகள் வரை, ஹால்டர் டாப்ஸ் முதல் ஹூப் ஸ்கர்ட்ஸ் வரை ஆடைகள் பல ஆண்டுகளாக அனைத்து மக்களுக்கும் விருப்பமான ஒன்று மட்டுமல்ல, அது ஒரு நாகரிகம். அந் அன்றைய தினத்தை தேசிய ஆடை தினமாக நாம் கொண்டாடுகிறோம். அடுத்ததாக தேசிய பல் மருத்துவர் தினம். உங்கள் முத்து வெள்ளை நிற உடைகள் உயர்தர நிலையில் இருப்பதை உறுதி செய்து பயங்கரமான பல் நாற்காலியை குறைவான அச்சுறுத்தலாக நமக்கு வெளிக்காட்டுகிறது தேசிய பல் மருத்துவர் தினம். தேசிய உறைந்த உணவு தினம். மார்ச் ஆறாம் தேதி மொறுமொறுப்பான பொரியல்களிலிருந்து கிரீமி சுவையான உணவுகள் வரை உறைந்த உணவு ஒரு வசதியான சமையல் சாகசத்தை நம்மிடையே ஏற்படுத்துகிறது. மார்ச் ஆறாம் தேதி அலமோ தினம். அடுத்ததாக பெயர் குறிசொல் தினம். அர்த்தமுள்ள பிணைப்புகளை உருவாக்குதல், சிரிப்பு, கதைகள் மற்றும் இதயத்தில் நிலைத்திருக்கும் தருணங்களை பகிர்ந்து கொள்ள பெயர் குறிச்சொல் நாள். அடுத்ததாக தேசிய அறிக்கை பொது சேவை நிர்வாக மோசடி தினம், ஜிஎஸ்ஏ என்று அழைக்கப்படுகிறது. தேசிய மருத்துவமனை மருத்துவர் தினம். அடுத்ததாக மருத்துவமனையில் தங்கும் போதும் குணமடையும் போதும் தனி பயனாக்கப்பட்ட பராமரிப்பு மற்றும் ஆறுதலை உறுதி செய்யும் விதமாக தேசிய மருத்துவமனை மருத்துவர் தினம் அனுசரிக்கப்படுகிறது. அடுத்ததாக சுகாதார பராமரிப்பு தினத்தில் விருந்தோம்பல் பணியாளர்கள். சுகாதார பராமரிப்பின் முதுகெலும்பாக விளங்குபவர்கள் இந்த இரக்கமுள்ள வல்லுநர்கள். தேவைப்படுபவர்களுக்கு ஆறுதலும் பராமரிப்பும் அளித்து உதவக்கூடிய இந்த விருந்தோம்பல் பணியாளர்கள். தேசிய ஊழல் எதிர்ப்பு தினம் மார்ச் ஆறு. பாதிக்கப்படக்கூடிய நபர்களை குறிவைக்கும் சமூக பாதுகாப்பு மோசடிகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். தேசிய ஊழல் எதிர்ப்பு தினம். அடுத்ததாக மார்ச் ஒன்று முதல் மார்ச் ஏழு வரை தேசிய படைவீரர் முதலீடு வாரம். மார்ச் இரண்டு முதல் வியாழன் மார்ச் ஆறு வரை அமெரிக்கா முழுவதும் வாரத்தை படியுங்கள். மார்ச் ஒன்று முதல் மார்ச் ஏழு வரை தேசிய பேய் எழுத்தாளர்கள் வாரம் கொண்டாடப்படுகிறது. வரலாற்றின் பக்கங்களில் பின்வரும் ஆளுமைகளின் பிறந்த நாளாக இந்த மார்ச் ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. சையத் அகமது மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் பிறந்தவர்.
ஒரு இந்திய அரசியல்வாதி, எழுத்தாளர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர். பிரதாப் பானு சர்மா ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் இந்திய தேசிய காங்கிரசின் மூத்த தலைவராவார். அவர் மத்திய பிரதேசத்தின் விதிஷாவிலிருந்து ஏழாவது மற்றும் எட்டாவது மக்களவை உறுப்பினராக இருந்துள்ளார். முகமது புர்ஹானுதீன் இவர் மார்ச் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தில் பிறந்தவர். ஒரு ஆன்மீக தலைவர் மற்றும் பரோபகாரர். சமூக, பொருளாதார மற்றும் கல்வி செழிப்பு காலத்தில் நாற்பத்தி ஒன்பது ஆண்டுகள் சமூகத்தை வழி நடத்தினார். அடுத்ததாக பின்வரும் ஆளுமைகளின் நினைவு தினமாக இன்றைய நாள் மார்ச் ஆறு கருதப்படுகிறது. அம்பிகா சக்கரவர்த்தி ஒரு இந்திய சுதந்திர இயக்க ஆர்வலர். இறந்த தினம் இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மார்ச் ஆறு. அவர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராகவும் மேற்கு வங்க சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தவர். ராம் சுந்தர் தாஸ் ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் பீகாரின் பதினைந்தாவது முதல்வர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் அவர் தீவிர பங்கு வகித்தாராம் ராம் சுந்தர் தாஸ். ராமச்சந்திர காஷிநாத் மல்கி இவர் மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டில் இறந்தார். ஜூலை ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்தார். பொதுவாக ராம்பாவ் மல்கி என்று அழைக்கப்படுபவர் ஒரு இந்திய அரசியல்வாதி மற்றும் மக்களவை உறுப்பினர். அவர் எல் எல் பி மற்றும் எம் ஏ பட்டம் பெற்றார். அதேபோல் பார் கவுன்சில் தேர்விலும் தேர்ச்சி பெற்றார். அடுத்ததாக இந்திய மற்றும் உலக வரலாற்றில் மார்ச் ஆறாம் தேதி அன்று நடந்த நிகழ்வுகளை இந்த வரலாற்றின் பக்கங்களில் நாம் தெரிந்து கொள்வோம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது மார்ச் ஆறு ரஷ்ய வேதியியல் சங்கத்தின் கூட்டத்தில் ரஷ்ய வேதியியலாளர் டிமிட்ரி மெண்டலீவ் முதல் கால அட்டவணையை வழங்கினார். அவர் ரஷ்ய வேதியியல் சங்கத்திற்கு தனிமங்களின் அணு எடைகளின் பண்புகளுக்கு இடையிலான சார்பு என்ற தலைப்பில் ஒரு முறையான விளக்க காட்சியை வழங்கினார். மார்ச் ஆறு ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி எட்டு மிகவும் செல்வாக்குமிக்க அமெரிக்க எழுத்தாளர்களில் ஒருவராகவும் அவரது காலத்தால் அழியாத நாவலான லிட்டில் உமன் மூலம் மிகவும் பிரபலமானவராகவும் விளங்கும் லூயிசா மே ஆல்காட் என்பவர் இறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து மார்ச் ஆறு மகாத்மா காந்தி முதல் முறையாக ரவீந்திரநாத் தாகூரை சாந்தி நிகேதனில் சந்தித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மார்ச் ஆறு துனிசியாவில் எர்வின் ரோம்ஸ் மற்றும் ஜியோவானி மெஸ்ஸே தலைமையிலான இத்தாலிய ஜெர்மன் படைகளுக்கும் பெர்னாண்ட் மாண்டகோமெரி தலைமையிலான பிரிட்டிஷ் எட்டு படைகளுக்கும் இடையேயான மெட்டனைன் போர் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று வரை கிரேக்க எதிர்ப்பு படையினருக்கும் ஆக்கிரமித்த ராயல் இத்தாலிய இராணுவத்தினருக்கும் இடையிலான முதல் பெரிய போர்களில் ஒன்றான பார்ட்டிகாம்போஸ் போர் ஒரு முழு இத்தாலிய பட்டாலியனின் சரணடைதலுடன் முடிவடைந்தது இந்த நாளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று மார்ச் ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ஜெர்மனியால் ஆக்கிரமிக்கப்பட்ட எஸ்டோனியாவில் உள்ள நர்வா என்ற இட என்ற காலி செய்யப்பட்ட நகரத்தின் மீது சோவியத் விமானப்படைகள் குண்டு வீசி முழு வரலாற்று ஸ்வீடிஷ் சகாப்தத்தையும் அழித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து கொலோன் அமெரிக்க படைகளால் கைப்பற்றப்பட்டது. அதே நாளில் போரின் கடைசி பெரிய ஜெர்மன் தாக்குதலான ஆபரேஷன் ஸ்பிரிங் அவேக்கனிங் தொடங்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஹோசிமின் பிரான்சுடன் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இது வியட்நாமை இந்தோ சீன கூட்டமைப்பு மற்றும் பிரெஞ்சு ஒன்றியத்தில் ஒரு தன்னாட்சி நாடாக அங்கீகரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மார்ச் ஆறாம் தேதி. இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் துருப்புகள் திரும்பப் பெறுவதை எதிர்ப்பதாக வின்ஸ்டன் சர்ச்சில் அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மார்ச் ஆறாம் தேதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கானா பிரிட்டனின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுதலை பெற்றது. கானா அதே நாளில் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது சுவிட்சர்லாந்து நகராட்சி தேர்தல்களில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமையை வழங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அமெரிக்க குத்து சண்டை வீரர் காசியஸ் கிளே தனது ஆன்மீக வழிகாட்டியான இஸ்லாமிய தேசத்தின் தலைவரான எலியா முகமதுவால் வழங்கப்பட்ட முகமது அலி என்ற பெயரை தேர்ந்தெடுத்தார். அடுத்ததாக மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்று ஏழு மாதங்கள் இந்திய பிரதமராக இருந்த சந்திரசேகர் ராஜினாமா செய்தார். மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அன்று காங்கிரஸ் அதன் உருவாக்கத்தின் போது ஆதரவை வாபஸ் பெற்றதால் அவரது அரசாங்கத்தால் முழு பட்ஜெட்டை அறிமுகப்படுத்தப்பட முடியவில்லை. அவரது பதவிக்காலம் சௌதாரி சரண் சிங்கிற்கு பிறகு இரண்டாவது குறுகிய காலமாக கருதப்படுகிறது. அடுத்ததாக மார்ச் ஆறில் உள்ள முக்கியமான தினம் எந்த நாளாக நாம் அதை கொண்டாடி வருகிறோம்? ஐரோப்பிய நீதிமான்கள் தினம். இந்த நாள் வந்து மனித குலத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் எதிரான குற்றங்களுக்கு எதிராக தைரியம் மற்றும் நீதியின் செயல்களால் குரல் கொடுத்த நபர்களை இது கௌரவிக்கிறது. ஐரோப்பிய நீதிமான்கள் தினம். அமைதி படையின் நிறுவன நாள். இந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடியால் தொடங்கப்பட்டது. வெளிநாடுகளில் சமூக மற்றும் பொருளாதார மேம்பாட்டை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ஒரு அமெரிக்க தன்னார்வ திட்டமான அமைதிப்படை நிறுவப்பட்டதை நினைவுகூரும் தினமாகும். அடுத்ததாக கானா சுதந்திர தினம். இந்த தேசிய விடுமுறை மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று அடைய அடையப்பட்ட பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சியிலிருந்து கானாவின் சுதந்திரத்தை கொண்டாடுகிறது. இவ்வாறாக வரலாற்றின் பக்கங்களில் மார்ச் ஆறாம் தேதி மிக சிறந்த ஆளுமைகளின் பிறந்த நாளாகவும் துக்க தினமாகவும் மற்றும் பல நிகழ்வுகளையும் நாம் இப்போது நினைவு கூர்ந்தோம் இந்த நாளில். மீண்டும் நாளைய வரலாற்றின் பக்கங்களில் உங்களை சந்திக்கிறேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நம்ம கடலூர் எஃப்எம் இணையதள வானொலி. நன்றி.